இங்கே பாருங்க, இது என்ன நம்மம்மா சேர்த்தே தோப்பானா.
நான் போட்டதுலேயே இதுதான் பெரிய வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.
ஆமாங்க. போ சாமி, சேரு போடு சாமி. போ போ சிவா.
பண்ணுறது அங்கேருந்து திடீர்னு ஒரு அக்கா வந்தாங்க. அந்த அக்கா வந்துட்டு என்ன ஃபோட்டோ பிடிக்கல அப்படின்னு கேட்டாங்க. நான் எங்க உங்களை ஃபோட்டோ பிடிக்க போகிறேன், நான் யூடியூபருங்க அப்படின்னேன். மனசு
நம்ம பொங்கல் பாருங்க. நம்ம பொங்கல் யார் வைக்கிறதுன்னா எங்கள் அக்கா தான் வைக்கிறா.
இப்படியா இப்படியா?
எந்திரிச்சோடனே இங்கே பாருங்க, மணி இப்போ கரெக்டாக 5:45ங்க. 5:30க்கெல்லாம் எந்திரிச்சிட்டான். என்னை வந்து எழுப்பி எழுப்பி விட்டான். ஓ சாணி எடுத்துகிட்டு வந்தாங்க அங்கே பக்கத்து வீட்டில் இருந்து. சாணி கரைச்சி போட போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் எந்திரிக்கலை, தூங்கிட்டு இருக்கிறாங்க. மாமா மாமா எந்திரி மாமா, மணி 5:45, பால் வாங்கிட்டு வா.
பால் வாங்க போகிறாங்க. மணி 6 ஆயிடுச்சு.
ஆமாம்,
எங்கே போனாலும் மாமாவோ மாமாவோ மாமாவோங்கிறாங்க. காலைல எஞ்சி பால்
நான் இருக்கிற வரைக்கும் இல்லைன்னா எவன் கூப்பிடுவாங்க? இருக்க கூப்பிடுறேன்னு சந்தோஷப்படணும். இங்கே பார்த்தீங்களா எங்கள் கிராமம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அங்கெல்லாம் வெளிச்சமாக தெரியுது மாமா, உன் மூஞ்சி மட்டும் இருட்டா தெரியுது. வா
இருக்காங்க. என்ன மாங்காய்லாம் வெட்டி வச்சிருக்கிறதுக்கு?
மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாருங்க. நீங்கள் காலையிலே சாப்பிட்டுட்டு போகணுங்கிறதுனால ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இவ்வளோ நேரத்துலேயே ஒரு நாள் கூட நான் சமையல் செஞ்சதே கிடையாது.
அதான் வானம் வந்து இருட்டிட்டு இருக்கு காலையில்.
சிவாவுக்கே 7 மணிக்காட்டம் தான் சாப்பாடு செய்வேன்.
காலையிலே கோலம்லாம் மங்களகரமாக போட்டு வச்சிட்டாங்க. குலையா என்ன பண்ணுறீங்க? என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க?
குளிக்கிறதுக்கு ஃபோன் அடிக்கலான்னு பார்த்தோம்.
நீ குளிக்க எனக்கு ஃபோன் அடிக்கிற?
நீ குளிக்கிறதுக்கு ஏன் வேலை முடிஞ்சது, நீ தான் போய் குளிக்கணும்.
ஐயோ இருங்க, துணி வந்து இப்போ துவைக்கிறாங்க மேடம்.
இவர் சட்டை துவைக்கலங்கிறதே
எடுத்து பீரோல மடிச்சு வச்சுட்டு இப்போ வந்து எல்லாம் கிளம்பி கிளம்பி சட்டையை துவைச்சு போடுறாங்க எனக்கு.
காஞ்சிரும் வெயில்ல ஒண்ணு. அடுத்து தேங்காய் கோயிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு உரிச்சிட்டு இருக்காங்க.
என்ன பண்றது?
இதையா? இந்த எடுத்துகிட்டு வந்தாங்க ஊர்ல இருந்துங்க கொய்யா பழம். அது கொஞ்சம் நிறைய வீணாக போச்சு, அழிஞ்சு போச்சு 2-3 நாள் ஆனதுனால. என்ன பண்ணுறது, விதைக்கி தூக்கி போடு எங்கேயாவது.
இங்கேயேவா? நம்ம எடுத்துட்டு போக வேணாம், விதைக்கு.
சரி, ஒரு இதில் பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கோ. ஒரு 1000 கொய்யா கன்று உருவாக்கலாங்கிறியா?
ஆமா, ஒரு கொய்யாவிலே அத்தனை கன்று உருவாகும்.
கிளம்பியாச்சுங்க. ஆனால் நாங்கள் போக போகிறது 11 மணிக்கு தான். இவங்க அக்கா எல்லாம் வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்தோடனே தான் நாங்கள் போக போகிறோம். ஆனால் 5 மணிலேருந்து கிளம்பிட்டு இருக்கோம் பார்த்துங்க.
வீட்டுல இன்னும் ஒரு வேலை சாப்பாட்டு வேலை தாங்க மெயின்.
அது என்ன டீயா?
இல்ல இல்ல, இது சந்தனம். நான் வைக்கிறேன் இரு.
ரொம்ப நாள் கழிச்சு சந்தனம் வச்சுக்கோ.
இப்ப அப்படியே உன் நெத்தியில தெரியுது காட்டு.
என்னது?
அப்படிதான் வைப்பாங்களா? அவ்வளோ பெருசு.
நீங்கள் எங்கே வாங்கினா வச்சுப்பீங்க? கலர் கலராக எங்கள் மாமியா வந்து குங்குமம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சந்தனத்தை எடுத்து லட்டுன்னு நினைச்சுக்கிட்டு சாப்பிடுறான். படி படி. பழனியில வாசனையா கொடுப்பாங்க இந்த மாதிரி வாழை இலையிலயோ என்னமோ மடிச்சு.
இந்தாங்க, அதுக்கு ஒரு பிளேட் இதெல்லாம் அங்கேயே கொடுத்தாங்க.
இது எங்க ஆயா கொடுத்தது. பால் கோயில் அபிஷேக பால் எங்க அம்மா ஒரு அக்காட்ட இருந்து வாங்குறாங்கங்க. கோயிலுக்கு போய் வாங்கிட்டு வர வேண்டியதுதானே? பால் கொடுத்தாதான் திரும்ப தருவாங்க. நாங்க கொடுக்கல. சும்மா எதுக்கு பால் வாங்கியிருக்க? குடிக்கிறதுக்கா? அபிஷேக பால் குடிச்சா நல்லது. போ சிவா, வாங்கி குடி. சிவா கஞ்சி குடிக்கிறாங்க. சிவா ட்ரெஸ்ல நல்லா இருக்கும். ஆனா அதுக்குள்ள போட்டு கச கசன்னு ஆக்கிட்டாங்க ட்ரெஸ் எல்லாம்.
காலையில் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வத்த பொரிச்சு வச்சுருக்காங்க, சாம்பார், அப்புறம் சாதம் வடிச்சு வச்சுருக்காங்க.
நான் இருக்கேனா?
எல்லாமே குள்ள உன் கை பக்கமா?
ஆமா, சோறு மட்டும் எங்க அம்மா.
பக்குவம் தான் பக்குவம் தாங்கிறாங்க. அப்போ எதையும் நீ செய்யல? எதுவுமே அதில் மாமியார் செஞ்சதுங்க. அதான் சாம்பார் வாசனை பயங்கரமாக தூக்கலாக இருந்துச்சு.
சோறு.
அப்பயே லைட்டாக டவுட் வந்தது, இப்போ தான் சமைக்கிறாங்கன்னு. கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவ இல்லை. குள்ளாயி, உங்கள் அம்மாவுக்கு இப்போ தான் தெரியுது உன் கூட போராடுறது எவ்வளோ கஷ்டம்னு.
எங்க அம்மா எப்ப
அண்ணன் வட்டியில் சோறு போட சொன்னா இதுவும் கரண்டி தானேன்னு கேட்குறான்.
எப்ப வந்தாலுமே எங்க அம்மா திட்டிட்டே தாங்க இருக்கும்.
திட்டுல, உன்கிட்ட குறைய வந்து சொல்றாங்க. உனக்கு பின்னாடி உட்காந்து சாப்பிட்டு நான் உனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டேன் உங்களை.
நான் பொறுமையா தான் சாப்பிடுவேன்.
இங்க வந்து விறகு எடுத்துட்டு இருக்காங்க, அங்கே போய் பொங்கல் வைக்கிறதுக்கு. அங்கே போய் தேடிட்டு கிடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே ரெடி பண்ணுறாங்க. எங்கேயாவது கிளாஸுக்கு அமுச்சு வைக்கிட்டா ஒன்று.
இங்க பாருங்க, இலை சின்னதா வெட்ட சொன்னதுக்கு எத்தான் தண்டி வெட்டி இருக்குது.
சரி, மீதி சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோ தான் தேவை பொங்கல் வச்சு.
ஆமா, சின்னதா தான் தேவை.
வீட்டில் சாப்பிட்டுக்கலாம். சரி.
சரி வா.
வந்தோடனே அங்கே திரும்பி நிற்கிற.
லாரி தான் வேணும் மாட்டேங்குது இவங்களுக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு வரணும்னா என்னென்னமோ.
என்ன இதெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க?
பக்கெட்டு சேல்ஸுக்கு வேணுமா? இந்தா தண்ணி. எங்க இருந்து அதுக்கு தான் வந்துட்டு சேலத்துல வரும்போது நீ விருதாலங்கிற.
ஆமா.
அம்மா அதுக்கே 7 மணிக்கெல்லாம் வந்துருவாங்கன்னுச்சு. எங்க அப்பா அங்க பாருங்க பக்கெட்டு என்னென்னமோ. ஆனா இவங்களுக்கு கார் பத்தவே பத்தாதாட்டு காரே ஒரு லாரி தான் அனுப்பி வைக்கணும் மாட்டுக்கு இவங்களுக்கெல்லாம். என்னென்னத்தை தூக்கிட்டு வர்றது பாருங்க.
எல்லாம் வந்திருக்காங்க. புதுசாக கார் வாங்கியிருக்காங்க. அவங்க அவங்க சண்டே ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. ஆ? பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சிவா, உனக்கு ஏதோ புதுசாக ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க போல.
ரெண்டு எடுத்தா எனக்கு ஒண்ணு கொடுக்க வேண்டியதானே?
ஆ? சிவாவுக்கு வந்து ஏதோ புதுசாக செருப்புலாம் எடுத்து வந்திருக்காங்க.
எங்க ஆமா எங்க கிடக்கு செருப்பு?
பேச அப்படியே பாவமா மாத்திட்டான் பாத்தீங்களா அவன்? ஏன்டா?
ஆயா வாங்கி கொடுத்தது கழுதல்ல கைதாமல்ல ஆயா.
ஆ. இவங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சேனல் வச்சுதாங்க ஊற்றி மூட்டாங்க எல்லாத்தையும்.
ஆமா, அதிக பேர் கேட்பாங்க இன்னமும் என்ன ஆச்சுன்னு.
நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து சாம்பார் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேங்க. நாங்கள் எல்லாம் அப்புறம் அங்கே எதாவது இருக்கும்போது அப்புறம் நான் எதாவது எப்பவுமே வந்தேன்னா எதாவது எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவோம். எல்லாமே ஒன்றா தான் இருப்போம். அவங்க அதிகமாக இங்கே வரமாட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ப்ளேஸ்லாம் ஒரு மாதிரி இருக்குல்ல, அதனால் குள்ளாய் இங்கே வரமாட்டாங்க. நான் மட்டும் அடிக்கடி வருவேன். போகணுமா கோயிலுக்கு போகணும் கேட்குறாங்க, ஏன் போலியான்னு. அப்புறம் தான் கிளம்பணும். ஹரி அவன் விளாட்றான், நீ சும்மா நிற்கிற.
சிவா இந்த செருப்பு நீ தொலைச்சிருவா, கொட கொடன்னு இருக்கு வச்சிரு.
ஹாய் சிவா சும்மாறா. என்னமோ சொன்ன சொல்லு. ஆமணி உள்ளே போகணும். எப்படி போகணும்? ஆ ஆ எப்படியா எப்படியா
இப்படியா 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 இப்படி இப்படி இப்படியா போகணும், இப்படியா போகணும்.
எப்படியா? என்னமோ பேசுகிறானுங்க, புரியல. ஆ எதில் வண்டியில் போமா? வேணா
கண்டிப்பா காயில.
கிளம்பியாச்சுங்க. குள்ளாயி வந்து காரில் போகிற நாட்டுக்கு. ஏம்மா
நான் வந்து நாங்க வண்டியில போறோங்க. சிவா நீ வேணா ஆம்னில போ.
டேய் வாடாம்மா வண்டியில் போமா? ஆ வேணா
சரி சும்மா சும்மா வாங்கம்மா.
சரி கிளம்பு, நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வரேன். சரி போயிட்டாங்க.
தானே நல்லா இழுத்து விடு,
ஆ நான் வரேன்.
இழுத்து விடுமாமா. அத தாமரை குளம் எவ்வளோ அழகா இருக்குன்னு.
தாமரை பூ பிக்கணுமா? வரும்போது தாங்க பிக்கணும்.
ஆமா கண்டிப்பா.
நிறையா இருக்கு, எல்லாம் வெள்ளை தாமரை.
ஆமா வெள்ளை.
எங்கள் மாமியார் கோயிலுக்கு வர வழியை மறந்துட்டாங்களாங்க. ரொம்ப நாள் ஆச்சா. அவங்க இப்போ தான் வராங்க. நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கு முன்னாடியே.
ஏமா அங்க வண்டியை நிறுத்தி வச்சிருந்தீங்க? ஆஹா, அந்த முக்குட்டுல அங்கம்மா நம்ம ரோட்டுக்கு பிரியிற இடத்துல நாங்க தான் முன்னாடியே வந்துட்டோமே, வந்து நிக்கிறோமே.
சின்ன பிள்ளை மாதிரி சிவானிக்கும் போது நீ புளிப்பு மாட்டாய், நீ வாங்கிக்கிற அவன்கிட்ட குடுறி.
அவனுக்கு இருக்கு.
எல்லாம் ஆள் ஒன்று வச்சிருக்கீங்களா தானே?
நாலு நாலு தான் வாங்குனீங்களா?
வந்தாச்சுங்க. காக்காட்டு நீ கையெல்லாம் போட்டு இழுத்து அடுப்பு தேடுறாங்க. அடுப்பு பொங்கல் வைக்கிறதுக்கு ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது.
ஆமா, செம கூட்டமா இருக்குங்க இன்னைக்கு எந்த கோயில் பார்த்தாலும்.
நான் அப்படியே சும்மா அந்த பக்கம் வந்தேங்க. சுற்றி ஃபுல்லாக காடாக இருக்குது கோயிலுக்கு பின்னாடி. அங்கே ஒரு இலுப்ப மரம் இருக்குது. அதான் அப்படியே பக்கத்தில் வந்து காய் நிறையா இருந்ததா, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துன்னு சொல்லி வந்து நின்றுட்டு இருக்கேன் பார்த்துட்டு. அங்கே நம்ம கேமராவில் ஒன்றும் தெரியலையே, ஆனால் செம்ம காய் இருக்குங்க மேலே.
நம்ம பொங்கல் பாருங்க. நம்ம பொங்கல் யார் வைக்கிறதுன்னா எங்க அக்கா தான் வைக்கிறா. எல்லாரும் வேடிக்கை பார்க்கறதுக்கு நிக்கிறோம். எங்க அம்மாவுமே வேடிக்கை தான் பாக்குறாங்க. வெக்கப்படுறான். இவங்க தான் லேட்டு, நாங்களாம் காலையில இவங்க லேட்டா இருந்தா வந்துகிட்டு தான் இருக்கிறோம்.
வளையல் கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க அங்கேயே பொங்கல் பொங்கும் போது அரிசி போட போறோம் எல்லாரும்.
குடும்பத்தோட போடணுமாம்மா? சுற்றி சுற்றி வந்து போடுறாங்க அரிசியை. அடுத்தது நான் போடணுமா? எல்லாரும் போட்டாங்க.
மாவிளக்கு செய்ய போறாங்கங்க.
என்ன பண்ணுறது, ஏதாவது ஆளு ஒரு கருத்து வச்சு ஆடிட்டு அவன் அம்மா மடிக்கல அப்படின்ட்டு உட்காந்துருக்காங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் எடுத்துட்டு பொருளை படைக்க வேண்டியதுதான்.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. ஏதாவது சாமி சாப்பாடுன்னு சாப்பிட்றாங்க எல்லாரும் இங்கே. பொங்கல் பானையை தூக்கிட்டு கிளம்பியாச்சு.
தாமரை கோலங்க, தாமரை பிக்க போறாரு. மொக்கா இருந்தாலும் பரவாயில்ல, பிச்சுட்டு வாமாம்மா. எட்டு தான் பாரு, இலையும் பிச்சுட்டு வாமாம்மா. பூ எட்டாதாட்டுக்கு. மொக்கு முள்ளா பூவே கிடைக்கலங்க, கடைசியில் வெறும் மொக்கு தான் இருக்கு.
அவ்வளோதான், வச்சுக்கோ.
கொண்டா.
எல்லாரும் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனால் எங்கள் மாமனாருக்கு ஒரு சம்பவம் பண்ணிட்டாருங்க, சாமி வந்துருச்சு அவருக்கு.
ஆமா, அவரு உள்ளதான் வாண்டுச்சு, அவரு வரல.
ஏ எப்படி கத்துற
எந்த கோயிலுக்கு போனாலுமே அவருக்கு.
இந்த பாட்டு வேற ஓடுது. வந்துட்டாங்க. இப்போ அடுத்து கிளம்பணும்.
மா இரு, டீ போடுறான்.
அடுத்தது வந்து சேத்தியாத்தோப்பு தீப்பாஞ்சி அம்மன் கோவிலுக்கு போகணுங்க. வருஷம் வருஷம் வந்து எங்கள் சகலை வந்து போவாராம், அதனால் அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த கோயிலுக்கு போன இடத்துல ஒரு சம்பவம் ஆகி போச்சுங்க. நான் மட்டும் செவனேன்னு செல்லு நோண்டிட்டு குடும்பத்தை ஷூட் பண்ணது. அங்கே தான் திடீர்னு ஒரு அக்கா வந்தாங்க. அந்த அக்கா வந்துட்டு என்ன ஃபோட்டோ பிடிக்கல அப்படின்னு கேட்டாங்க. நான் எங்கே உங்களை ஃபோட்டோ பிடிக்க போகிறேன், நான் யூடியூபருங்க அப்படின்னேன். மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் பர்மிஷன் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் யாரையும் ஃபோட்டோ எடுக்க மாட்டேன்.
அவங்க பெரிய இவங்க போல எரிச்செல்லாம்
அதாவது குள்ளாய் ஏன்டா சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறா. ஒருவேளை என்னை பார்க்குறதுக்கு சின்ன பையன் மாதிரி பேச்சுலர் மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். செல்லை நோண்டிட்டு இருந்தோடனே சரி நம்மள தான் ஃபோட்டோ எடுக்கிறானோ அப்படின்னு நினச்சிக்கலாம். இல்லைன்னா அது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கலாம் அவங்க லைஃப்பில். அதை வச்சு நான் நினைக்கிறேன். இதனால எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடுச்சுங்க. நான் அந்த மாதிரி மிஸ்பிஹேவ் இது வரையும் யார்ட்டும் பண்ணதே கிடையாது, சரித்திரமே கிடையாது. அதுவும் பொண்ணு விஷயத்தில் சத்தியமாக அது மாதிரி போக மாட்டேன். என்னை பார்த்து அந்த மாதிரி கேட்டாங்க. அதுதான் எனக்கு ஆறவே இல்லை, ஒரு மாதிரியாகவே இருக்குது. அவங்க கொஞ்சம் ரிச் ஃபேமிலி போல். ரிச் ஃபேமிலிலாம் அப்படி தானே இருப்பாங்க. நான் போட்டதுலேயே இதுதான் பெரிய வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.
சிவா சேர்ப்படு. ஆமாங்க, இன்னும் வேலை முடியல. அடுத்து இங்க வந்தும் சாமி அதிகமா வரும்.
ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வேறு எங்கேயும் நேராக போகக்கூடாதான், வீட்டுக்கு வந்துட்டு தான் போகணுமா. தீப்பஞ்சம் கோயிலுக்கு இப்போ எல்லாம் கிளம்பிட்டோம். அவங்க காரில் கிளம்பிட்டாங்க, நாங்கள் பின்னாடியே வண்டியில் போகிறோம்.
நான் வச்சிடறேன்டி தங்கம். எங்க சிவா வேற இந்த செருப்பு பத்திரமா வச்சிருக்கணுமா. சரி போய் வைக்கிற போ சாமி, செருப்பு போடு சாமி. போ போ சிவா.
சேத்தியாத்தோப்பு வந்திருக்காங்க, மாலை வாங்க போயிட்டுருக்காங்க. ஹரியை பார்த்தீங்களா? என்ன ஹரி பண்ணுற? முறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வண்டியில் வந்தேங்க, அதான் மண்டலம் பரதேசமாக இருக்குது. இப்போ அடுத்து அப்படியே இருந்தாண்ட அந்த பாலத்து வழியாக தான் போகணும், கோயிலுக்கு போகணும். அவங்க மாலை வாங்கிட்டு வந்தோடனே கிளம்ப வேண்டியதான்.
இப்போ நாய் ஆகலையா? நான் கடையில் பேசிட்டு நிற்கிறீங்க.
எங்கள் மாமனார் இப்போ மட்டும் லேட்டாக ஆகலையா கதை பேசிட்டு நிற்கிறாங்க. லேட்டாகுது லேட்டாகுதுன்னு ஈத்துட்டு வந்துட்டாங்க போல். இப்போ அந்த கடையில் போய்ட்டு மளிகை ஜாமான் வாங்குறேன்னு கதை பேசிட்டு இருக்கிறதுனால கேட்குறாரு.
ஃப்ரீயா பிஸ்கெட்டா?
அவர் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக காசு எடுத்துட்டு தான் கொடுத்துருப்பாரு, ஃப்ரீயெல்லாம் கொடுக்க மாட்டாரு.
இல்ல அது ரெகுலர் கடையா, ரொம்ப ரொம்ப வருஷமா தெரியும், அதனால
ஆ அவங்க என்ன வாங்கிட்டு இருக்காங்க? என் மண்டை மட்டும் ஏன் பணம் கொட்ட தலை மாதிரி இருக்குன்னே தெரிலங்க. எப்பயுமே சீவனாக படிக்க மாட்டேது.
படி.
எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா
உங்க அம்மாயி
ஏதோ வாங்கிட்டு வர சொன்னாங்க.
வெத்தலை பாக்கா.
அதான் என்னன்னு தெரியல. எங்கள் மாமியார் அந்த கேப்பில் காய்கறி வாங்குறாங்கன்னு சுற்றிக்கிட்டே இருக்காங்க அவங்க. வந்துட்டோங்க. வந்து நாங்களும் இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம், நின்றுட்டு இருக்கோம். ஏம்மா நீ என்னம்மா பண்ணுறாங்க? ஆ அப்புறம் தீப்பாஞ்சம்மன் கோயில், தீப்பாஞ்சம்மன் கோயில்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒரு சின்ன திருத்தம் இருங்க காட்டுறேன். அருள்மிகு தீப்பாய்ந்த நாச்சியார் அம்மன் கோவில்னு இருக்குது. அதை தான் இவ்வளோ நாள் பேச்சு வழக்கில் மாற்றிட்டாங்களாட்டுக்கு. வேற ஊருப்பட்ட கடை இருக்கா, அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுங்குறாங்க பாருங்க. இது ஃபுல்லாகவே கடை தான் இருக்குது தீப்பாஞ்சம்மன் கோயிலில்.
சும்மா எண்ணெய் போட்டு அடிக்கிறான், அது வேணும் இது வேணும்.
இரு போகும்போது பார்த்துக்கலாம். சிவா அங்கே பாரு.
என்ன மாமா வாங்கிட்டியா?
ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு
வாங்கியிருக்கியா?
இன்னைக்கு மட்டும் ரெண்டு கோயிலில் மாற்றி மாற்றி பொங்கல் வச்சுட்டாங்க. ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டிங்க போல எங்கே போனாலும். ஆ போட்டேன்.
காட்டு காட்டு.
ஆ ஓகே. வெள்ளிங்க தீப்பஞ்சா கோயிலுக்கு வந்து அடையாளம். ஆ நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கும்.
அட்டகாசம் பெரிய அட்டகாசமாக இருக்குங்க. எங்கே போனாலும் ஐஸ் வேணும் அது வேணுங்கிறான் லாட்டுக்கு. சரியான க்ரௌடு இன்னைக்கு. ஆனால் 15 ரூபா ஐஸ். இந்த குச்சி ஐஸ் ஒன்று அதே கொடுங்க. குச்சி ஐஸ் தானே. எங்கள் மாமியாருக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாங்க. அடுத்தது அன்னதானம் போடுறாங்களாமா, அன்னதானம் போயிட்டு சாப்பிட்டுலாம். ஏம்மா அன்னதானமா வேணும்?
ஆமா பசிக்குது.
பசிக்குதா? பக்கத்தில் மண்டபத்தில் அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. அங்கே
போடுறாங்களா இல்லையான்னு தெரியல மாமா.
எங்கேயோ போய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் வா. நாங்கள் அங்கே உக்காந்துருக்காங்க. சவுண்டு கிழியுது, ரேடியோ ஓடிட்டுருக்கு. அவங்க அங்காண்ட ஆப்போசிட்டில் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. சிவா பாருங்க ரொம்ப டயர்டாகி போயிட்டான். ஏன்னா அவ்வளோ நேரம் ஆகுதுங்க வந்து.
என்ன பண்ற?
என்னம்மா அடுத்து பூஜை போட்டு போகலாமா? நானும் வரணும். எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து இவங்க இங்கே படையல் போட்டுட்டு வளையல் வச்சு படைப்பாங்க. அந்த வளையல் அங்கே இருக்கிற பெண்கள்கிட்ட வந்து கொடுப்பாங்களாம். அப்புறம் வந்து சாப்பாடு எல்லாருக்கும் கொடுத்தோம். நாங்கள் மட்டும் இல்லை, அங்கே வர்ற எல்லாருமே இது மாதிரி தான் படையல் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மாலை கட்டுறாங்கங்க. உள்ள சாமிகிட்ட இந்த மாலை படைச்ச மாலை எடுத்து வண்டி காரில் கட்டிகிட்டு இருக்காங்க.
வண்டிக்கு. ஆமா.
நாங்கள் கிளம்ப போகிறோம். அவ்வளோதான். நாங்கள் வண்டியில் போகிறோம். முன்னாடி அவங்க ஏதோ ஸ்டிக்கர்லாம் வேறு ஒட்டணுங்கிறாங்க சேத்தியத்தோப்பில்.
இங்க பாருங்க, இது என்ன நம்மம்மா சேத்தி தோப்பானா?
அவங்க வராங்க, ஸ்டிக்கர்லாம் ஒட்டணும்னு சொன்னாங்களா சேர்த்து அதனால தான் அப்படியே சரி இப்போ வரும்போதாவது பார்த்துட்டு போகலான்னு சொன்னாங்க.
ஆமா, போகும்போதே ஆசையா இருந்தது. ஆனா நிறுத்தல, போகும்போது நிறுத்தக்கூடாதுன்னு. இங்க பாருங்க.
போமா?
ம், போலாம்.
சிவாய், அதெல்லாம் ஏறக்கூடாது.
ஏய், என்ன?
வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஒன்றும் முடியல, மணி 5 ஆயிடுச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. நாளைக்கு அடுத்த விளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.